ஜோதிடத்தில் மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 3, 6, 8, 12 இந்த இடங்கள்ல ஒரு கிரகம் போய் நின்றுச்சுன்னா பலன் தருமா தராதா? நிச்சயமா பலன் தரும். ஒரு ஜாதகத்தில் எந்த லக்னம் வேணாலும் இருக்கலாம். சூரியனானவர் 3லயோ 6லயோ அல்லது 10, 11 ஸ்தானங்கள் இருந்தால் சுபமான நற்பலன்களை தருவார். இது ஜோதிட விதி. அந்த வகையில் பார்க்கும்போது 3, 6ல் சூரியன் இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு சொத்து சேரும், அரசியல் ஆதாயம் கிடைக்கும், அரசாங்கத்தால் நன்மைகள் கிடைக்கும், தந்தை வழி ஆதாயங்கள், தந்தை வழி சுப பலன்களெல்லாம் அந்த ஜாதகர் பெறுவார். இது சந்தேகமே இல்லை. அசையும் சொத்தோ அசையா சொத்தோ அவருக்கு கிடைத்தே தீரும். இதுதான் ஜோதிட ரீதியாக அந்த ஜாதகர் கிடைக்கக்கூடிய பலன்கள். உதாரணமாக ஒரு ஜாதகி, சுமார் 26 வயது நிரம்பிய இந்த ஜாதகிக்கு கடந்த வாரத்தில் ஒரு தந்தையார் மூலமாக அழகான வசதியான ஆடம்பரமான ஒரு 4 சக்கர வாகனத்தை வாங்கினார். இவருக்கு இது எப்படி ஜோதிட ரீதியாக சாத்தியமானது அப்படிங்கிறதான் இந்த பதிவு பார்க்குறோம். இவர் கடகலக்னம், 3ஆம் வீட்டில் சூரியனும் புதனும் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெற்ற புதனோட சூரியன் இருக்கிறார். யோகாதிபதியான சூரியன் 2ஆம் வீட்டுக்கு அதிபதி, அவர் மூன்றாம் வீட்டில் மூன்றாம் வீட்டு அதிபதியோடு இருக்கிறார். சரி, இந்த நிலையில் இவர் ஒரு மருத்துவர். இவருக்கு தற்போது தசா சுக்கிரன் தசா நடந்துட்டுருக்கு. கேது புத்தி, புதன் அந்தரம். இந்த நிலையில் இவர் ராசி தனுசு ராசி. இந்த நிலையில் இவருக்கு மூன்றாம் வீட்டிற்குரிய சூரியனானவர் தந்தையார் மூலம் இவருக்கு ஒரு கார் வாங்க வாய்ப்பு கிடைத்தது. தந்தையார் இவருக்கு அந்த காரை வாங்கி கொடுத்தார். சரி, கோச்சார் ரீதியாக கடந்த வாரம் பௌர்ணமி அன்று முழு நிலவு, சந்திரனுடைய பரிபூர்ணமான ஒளி பிரகாசம் முழுவதும் மீனத்திலிருந்து கன்னிமனையை அருமையாக பார்க்கிறார். சூரியனையும் பார்த்தார். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் மிக பிரகாசமாக அந்த ஒளியினால் சுபத்துவம் பெற்று தந்தையின் மூலமாக ஜாதகிக்கு இந்த கார் வாங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு ஏற்பட்டது. ஆக மறைந்திருக்கிறது என்ற நிலையை நாம் எடுக்காமல் மறைந்த அந்த சூரியன் அசையும் சொத்து அசையா சொத்தை இந்த ஜாதகருக்கு தரும் என்பதைத்தான் இந்த ஜோதிடம் கூறுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும்போது சூரியனால் இந்த ஜாதகி பயன்பட்டது போல் சூரியனுடைய காரகம் அரசு, அரசாங்கம், தந்தை என்று வருவதால் ஜாதகிக்கு தந்தையின் மூலமாக இந்த கார் வாங்கக்கூடிய அற்புதமான நிலையை கோள்கள் ஏற்படுத்தி கொடுத்தன. எப்படி கிரகங்களின் மாயாஜாலம், அவற்றின் வண்ணக்கோலம் இன்னும் நாம் பார்க்கலாம்.